நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு துணையாய் இருக்கிறவர். இன்றைக்கு நீங்கள் நம்பின துணைகளெல்லாம் உங்களுக்கு எதிராகவோ அல்லது உங்களை விட்டு விலகி போயிருக்கலாம். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு துணையாய் இருப்பார். கடைசி வரைக்கும் துணையாய் நிற்பார். உங்கள் பக்கத்தில் நிற்பார், உங்கள் பட்சத்தில் நிற்பார், உங்களுக்கு துணை செய்வார். அது நிமித்தமாக அவருடைய செட்டைகளுக்குள்ளாக மறைக்கப்பட்டு களிகூறுகிற ஒரு அனுபவத்தில் கொண்டு வருவார். ஒருவேளை இன்றைக்கு மனிதர்களால் கைவிடப்பட்டு மனிதர்கள் துணையில்லையே என்று சொல்லி கலங்கி போய் கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்து உங்களுக்கு துணையாக இருப்பதினால் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு களிகூறுகிற அனுபவத்தை கர்த்தர் கொண்டு வருவார். இன்றைக்கு துக்கமாக இருக்கிற காரியத்தில் மகிழ்ச்சி உண்டாகும்படி செய்வார். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு துணையாக இருப்பார். அவர் துணையாக இருக்கும் பொழுது அவருடைய செட்டைகளுக்குள்ளாக மறைத்து கொள்வார். அந்த செட்டைகளின் மறைவில் ஆசீர்வாதமும் அன்பும் மகிமையும் உண்டாகும். நீங்கள் களி கூறும்படி செய்து விடுவார். ஆண்டவருடைய சமூகத்தில் அவருடைய செட்டைகளுக்குள்ளாய் கடந்து வாருங்கள். தூரத்தில் நிற்கின்றீர்களா? இயேசு கிறிஸ்துவண்டை வாருங்கள். அவர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை மாற்றி செட்டைகளுக்குள்ளாய் மறைக்கும்படி துணையாயிருப்பார். கவலைப்படாதிருங்கள். ஒரு அற்புதத்தை இன்றைக்கு இயேசு உங்களுக்கு செய்வார். ஜெபிப்போமா? நல்ல இயேசுவே, இதோ உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, மனித துணை இல்லையே என்று கலங்கி போய் நிற்கிற பிள்ளைகளுக்கு துணையாயிருந்து உம்முடைய செட்டைகளுக்குள்ளே மறைத்து கலிகூற பண்ணும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். எல்லாருடைய பிரச்சனைகளும் வேதனைகளும் மறையும்படி என் தேவன் அவர்களுக்கு துணையாய் நிற்பீராக. நீர் அப்படி செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.